காதல் கதைகள் பல நம்ம இந்தியாவுல தோன்றியிருக்கு. அந்த காதல் கதைகள்ல பல காதல் கதைகள் இருந்தாலும் தாஜ்மஹால் அப்படிங்கிற அழகிய சின்னத்தை கொடுத்த ஷாஜஹான் மும்தாஜோடைய காதல் கதையை யாராலையும் மறக்க முடியாது. முகலாயர் ஆட்சியில அரண்மனையில வருடத்துக்கு ஒரு முறை சந்தை வளாகத்தை ஏற்படுத்தி அங்க பல பொருட்களை வச்சு விற்பனை செய்யற வழக்கம் அங்க இருந்துச்சு. அந்த இடத்துலதான் ஷாஜஹான் மும்தாஜோட காதல் கதை உருவாச்சு. அததான் இப்ப நாம பார்க்க போறோம். அந்த மாதிரி விற்பனை செய்யற வழக்கம் அரச குல பெண்கள் கிட்ட இருந்து வந்ததுதான். அப்படிதான் அன்னைக்கும் சந்தை நடந்துட்டு இருந்தது. சந்தைய பார்க்க சென்ற ஷாஜஹான் அந்த சந்தைக்கு வந்திருந்த அழகான பெண் ஒருத்தவங்கள பார்த்தாரு. பார்த்த உடனேயே அவங்களோட அழகுல மயங்கிட்டாரு. அந்த அழகிய பெண்ணோட பெயர் அர்ஜுமான் பானு பேகம் அப்படிங்கிறது தான். அர்ஜுமான் பானு பேகத்தோட அழகுல அசந்து போன ஷாஜஹான் தன்னோட தந்தை ஜஹாங்கீரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணத்துக்கு பிறகு அந்த அர்ஜுமான் பானு பேகம் மும்தாஜ் அப்படிங்கிற பெயரால அழைக்கப்படுறாங்க. தன்னோட மனைவி மும்தாஜ் மேல அளவு கடந்த பாசமும் அன்பும் வச்சிருந்தாரு ஷாஜஹான். உடலாவும் உயிராவும் ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையில இன்பமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் நண்பர்களை மாதிரி பழகினாங்க. அரச ரகசியங்களையும் அரியணை இயக்கங்களையும் தினமும் தன்னோட மனைவி கிட்ட பகிர்ந்து கொள்றது ஷாஜஹானோட வழக்கமா இருந்தது. அந்த மாதிரி ஷாஜஹான் எங்க போனாலும் மும்தாஜ அவரோட அழைச்சிட்டு போறதும் வழக்கமா இருந்தது. ஷாஜஹானை பிரிஞ்சு மும்தாஜ் தனியா இருந்ததே கிடையாது. இப்படி அன்பும் பாசமும் நேசமுமா இருந்திருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த தம்பதியருக்கு வாழ்நாள்ல இவங்களுக்கு கிடைச்ச மொத்த பரிசு 14 குழந்தைகள். இதுல துரதிருஷ்டவசமா 7 குழந்தைகள் இறந்து போயிடுச்சு அப்படின்னு வரலாற்று பதிவுகள் சொல்லுது. 1631வது வருஷத்துல ஜூன் மாசம் 7ஆம் தேதியில பிஜப்பூர் சுல்தான தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வர்ற நோக்கத்தோட அந்த நாட்டோட எல்லை பகுதியான ஒரு காட்டுல தன்னோட படை பரிவாரங்களோட முகாமிட்டு இருந்தாரு ஷாஜஹான். அப்போ அவரோட சென்றிருந்த மும்தாஜ் தன்னோட 14வது குழந்தைய பெற்றெடுத்தாங்க. குழந்தை பிறந்து கொஞ்ச நேரத்துல உடம்பு ஸ்லீர்னு தூக்கி தூக்கி போட்டதாம். இத பார்த்த ஒரு தாதி பெண் ஓடி வந்து ஷாஜஹான் கிட்ட சொல்ல பதறி போன ஷாஜஹான் ஓடி போய் அவங்கள தூக்கி தன்னோட மடியில கிடத்தி இருக்காங்க. அடுத்த கணமே மும்தாஜோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோவில பார்க்க மறந்துடாதீங்க. இது போல பல ரகசிய உண்மைகளை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.